அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவெட்டு மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பல்கலைக்கழகங்களில் பகிடிவதைக்கு இனி இடமில்லை. கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் வவுனியாவிலும் யாழ்ப்பாணத்திலும் கல்வி சமூகத்தை தெளிவுபடுத்தினார் பிரதமர். தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு மத்தியில் சட்ட கட்டமைப்பை உறுதிப்படுத்துவதில் சட்டத்தரணிகள் முன்னின்று செயற்பட வேண்டும், பிரதமர் நீதியரசர் தெரிவிப்பு. டிரம்பின் தீர்வை வரி தொடர்பில் பல நாடுகள் அதிருப்தி. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களில் அதிக மழை பெய்யும் சாத்தியம். மின்னல் தாக்கம் தொடர்பிலும் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். வன்முறைகளுக்கும் பகுடிவதைகளுக்கும் எந்த விதத்திலும் மன்னிப்பு வழங்கப் போவதில்லை எனவும் பல்கலைக்கழகங்களை பாதுகாப்பான இடமாக மாற்ற வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். வவுனியா பல்கலைக்கழகத்தின் நூலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். வவுனியா பல்கலைக்கழகத்துக்கு இன்று காலை விஜயம் செய்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக நூலகத்தை திறந்து வைத்தார். இதன் பின்னர் பிரதமர் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
Very carefully monitored and given.
In the school system itself, we are trying to introduce.
சமூகத்தில் அவர்கள் வெற்றி பெற பாடசாலை கல்வி முறையிலேயே மாணவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றமையை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த உள்ளோம். உயர்கல்வி நிறுவனங்கள் அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப செயற்பட ஆரம்பிக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். இது ஒரு புதிய பல்கலைக்கழகம். வித்தியாசமாக யோசிப்பதற்கான இயலுமை, சந்தர்ப்பம் இங்கு உள்ளது. அதற்கான அனைத்து சுதந்திரமும் வழங்கப்பட்டுள்ளது. பாரம்பரியம் தொடர்பில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மாற்றமடைய நீண்ட காலம் செல்லும். ஏனெனில் அதற்கென்று ஒரு பாரம்பரியம் உள்ளது. பேராதனை, கொழும்பு பல்கலைக்கழகங்களும் மாற்றமடைவது சவால் மிக்கது. வவுனியா இலகுவில் மாற்றமடையலாம். புதியதொரு பாரம்பரியத்தை உருவாக்கலாம். நீங்கள் ஒரு புதிய பல்கலைக்கழகமாக மாறலாம். நீங்கள் வழங்குவதிலும் நீங்கள் திட்டமிடுவதிலும் புதிய விதத்தில் இருக்கலாம். நீங்கள் அதே பழைய முறைமையை பின்பற்ற வேண்டியதில்லை. இளைய தலைமுறையினருக்கிடையே மனநல பிரச்சினைகள் அதிகரித்து வருவது ஒரு உண்மையான பிரச்சினையாக மாறி வருகின்றமை உங்களுக்கு தெரியும். அதனை நாம் நிறுத்த வேண்டும். எமது பல்கலைக்கழகங்களை அனைவரும் சிறந்த முறையில் கல்வி கற்க முடியுமான, அனைவரும் பாதுகாப்பாக உணரக்கூடிய இடங்களாக மாற்ற வேண்டும். வன்முறைகளுக்கும் பகுடிவதைகளுக்கும் நாம் எந்த விதத்திலும் மன்னிப்பு வழங்க மாட்டோம். அந்த இணக்கப்பாட்டுடன் நாம் முன்னோக்கி செல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்க முடியும்.
ඉතින් ඒ ඒ ඒ එකඟතාවයක මං හිතන්නේ අපිට ඉස්සරහට යන්න ගොඩක් අවස්ථා හදා ගන්න පුළුවන්.
இதனிடையே கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் எட்டாவது அமர்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது.
இருக்கின்றது.
Education reforms are not like any other reforms in any other sector. It's a very
கல்வி சீர்திருத்தம் என்பது வேறு எந்த துறையிலும் உள்ள வேறு எந்த சீர்திருத்தங்களையும் போன்றதொன்றல்ல. இது மிகவும் உணர்திறன் வாய்ந்த பிரச்சினை. மேலும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை நாம் நடைமுறைப்படுத்தும் போது முழு நாடும் இந்த சீர்திருத்தங்களை சமமாக அணுக முடியும் என்பதையும் நாங்கள் உறுதி செய்ய விரும்புகின்றோம். கல்வி ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என வடமாகாணத்தில் உள்ளவர்களுக்கு தெரியப்படுத்த தேவையில்லை. நாம் வளர்ச்சியை அடைய, நாம் ஒரு முறையான ஜனநாயக நாடாக இருக்க, நாட்டில் சமாதானத்துடன் நல்லிணக்கத்துடன் வாழ கல்வி முக்கியம். இவை அனைத்துக்கும் எமக்கு தரமான கல்வியே தேவை. வடக்கு மாகாணத்தில் சிறப்பாக செயற்படும் பாடசாலைகள் உள்ளன. எனினும் மாணவர்கள் பெற்றுக்கொள்ளும் கல்வியின் தரம் தொடர்பில் திருப்தி அடைய முடியாத பாடசாலைகளும் உள்ளன. இந்த முறையிலிருந்து எந்த மாணவரும் பின்தங்கி இருக்க கூடாது. வழமையாக சிறந்த பெறுபவர்களில் முன்னிலையில் வடமாகாணம் இருக்கும். எனினும் இம்முறை சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் சிறப்பாக இருக்கவில்லை. எனினும் நாம் அமைதியாக இருந்து எப்போதும் நடந்தது போலவே நடக்கட்டும் என கூற முடியாது. இதனை மாற்ற நாம் ஏதேனும் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும். ஏனெனில் நாம் எமது பிள்ளைகளை தவற விடுகின்றோம். இங்குள்ள வெற்றிடங்களை அடையாளம் காண்போம். அத்துடன் நியமனங்கள் தொடர்பிலான பிரச்சினைகளையும் அடையாளம் காண வேண்டும். யாழ்ப்பாண கல்வி வலயத்திலோ அல்லது யாழ்ப்பாண பாடசாலைகளிலோ அனைவரும் பணிபுரிய முடியாது. வடமாகாணத்தில் எத்தனை மாவட்டங்கள் உள்ளன? ஐந்து மாவட்டங்கள். ஐந்து மாவட்டங்களும் சமமாக முக்கியமானவை. பதிமூன்று வலயங்கள். ஒவ்வொரு வலயமும் முக்கியமானது.
five districts. All five districts are equally important. thirteen zones. Every zone is important.
கல்வி என்பது, கல்வி புலம் என்பது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திற்கு அது ஒரு தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்ட விடயமாகும். ஆனால் இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தெரியும், இந்த கல்வி பாரிய சவாலுக்கு உள்ளாகியிருக்கின்றோம், சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றோம். உலக வங்கி இருந்து வந்த பிரதிநிதிகளை சந்தித்தோம். அவர்கள் இடம் கூட நாட்டின் கல்வி அல்லது வறுமையை பேசுகின்ற பொழுது வடமாகாணத்தை துண்டாக அவர்கள் கோடிட்டிருக்கின்றார். வடமாகாணம் தான் இன்னைக்கு வறுமை நிலையில் கூடுதலாக இருக்கின்ற மாகாணம். அப்ப இந்த சவால்களிலிருந்து நாங்கள் மீள வேண்டும். எங்களுடைய புதிய யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுக்கும் தெரியும், இன்றைக்கு இன்றைக்கு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாடசாலைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது எழுபதுக்கு அதிகமான பாடசாலைகள் இழுத்து மூடப்படுகின்ற சூழலுக்கே தள்ளு தள்ளப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த துறை ரீதியாகவும் நாங்கள் பார்க்கின்ற போது உண்மையிலேயே எங்களுடைய கல்வியில் மாற்றங்கள் தேவை, சீர்திருத்தங்கள் தேவை.
கருணை மற்றும் நல்லொழுக்கம் கொண்ட மாணவர்களை உருவாக்கும் வகையில் புதிய கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ளுமாறு அஸ்கிரி மற்றும் மல்வத்து பீடத்தின் அனுநாயக்க தேரர்கள் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அஸ்கிரி மற்றும் மல்வத்து பீடங்களின் அனுநாயக்க தேரர்கள் உள்ளிட்ட தேரர்களுக்கு புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் நிகழ்வு கண்டி தலதா மாளிகை வளாகத்தில் இன்று நடைபெற்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் தலைமையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தொழில்முறை கல்வி சங்கங்களின் பிரதிநிதிகள் பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர். சட்ட கட்டமைப்பானது துரித தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்ப செயற்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு சட்டத்தரணிகளுடன் சட்ட வல்லுநர்கள் இணைந்து சட்டத்தினூடாக செயற்பட வேண்டும் என பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று நடைபெற்ற தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்ட மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
டிஜிட்டல் சகாப்தத்தில் வளர்ந்து வரும் சட்டப்பரப்பை மையமாக கொண்டு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்ட மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொழும்பில் இன்று நடைபெற்றது. Law in the digital pulse, செயற்கை நுண்ணறிவு, தரவு, சைபர் ஆளுமை ஆகியவற்றின் அடிப்படையில் இலங்கையின் சட்ட எதிர்காலத்தை கட்டமைத்தல் எனும் துணைப்பொருளின் கீழ் நடைபெற்ற இந்த மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு, தரவு பாதுகாப்பு, டிஜிட்டல் ஆளுமை உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன.
Now you see the gap between justice and technology,
நீதிக்கும் தொழில்நுட்பத்துக்கும் இடையிலான வெளிப்படைகளை தற்போது பார்க்க முடியும். இந்த இடைவெளிகளை நிரப்புவதற்காகவே இதில் ஆர்வமுள்ள சட்ட வல்லுநர்களையும் நிபுணத்துவம் மிக்கவர்களையும் ஒன்றிணைத்து இந்த தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்டத்தரணிகள் சங்கத்தை உருவாக்கினர். இது வெற்றியளித்துள்ளது. ஏனென்றால் ஒரு இடைவெளி ஏற்படும் பொழுது சட்டத்தரணிகளான நாம் தான் ஏனைய சட்ட வல்லுநர்கள், அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துடன் இணைந்து சட்டத்தினூடாக அதனை நிரப்ப வேண்டும். ஆனால் அதன் தலைமைத்துவத்தை சட்டத்தரணிகளை எடுக்க வேண்டும். மேலும் இதில் முக்கியமாக நாம் ஒன்றிணைந்து இதில் ஏற்படும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பம் முதலே இதன் பின்னணியில் செயற்பட்டு வருகின்றனர். கடந்த கால சவால்களையும் எதிர்கால சவால்களையும் எதிர்கொள்வதற்காக அவர்கள் செயற்பட்டு வருகின்றனர்.
both in the past and the challenges ahead.
As Sri Lanka undergoes a rapid
இலங்கை துரித டிஜிட்டல் மாற்றத்திற்கு உட்படும் வேளையில் சட்டமும் தொழில்நுட்பமும் இணையாக அல்ல, கூட்டாண்மையில் இணைந்து உருவாக வேண்டிய ஒரு சகாப்தத்தில் நாம் நுழைகிறோம். இன்று தகவல் தொழில்நுட்பத்திறன் கொண்ட சட்ட அறிவுடையோரின் தேவை அதிகமாக உள்ளது. இன்றைய நவீன சட்டத்திறனிகள் சட்டத்தை விளக்குவது மட்டுமின்றி செயற்கை நுண்ணறிவு, தரவு இறையாண்மை, தரவு பாதுகாப்பு, தரவு தனியுரிமை, டிஜிட்டல் அடையாளம் மற்றும் சைபர் பாதுகாப்பு போன்ற தொழில்நுட்பங்கள் மற்றும் மக்களின் உரிமைகள், நிறுவனங்களின் நடவடிக்கைகள், அரசின் கடமைகளை பாதிக்கும் பல தொழில்நுட்ப விடயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் தேசிய அபிவிருத்தியின் தூணாக டிஜிட்டல் மயமாக்கலை முன்னிலைப்படுத்துகின்றது. ஆனால் முறையான சட்ட கட்டமைப்பு மற்றும் அவற்றை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதை புரிந்து கொள்ளும் சட்டத்தரணிகள் இல்லாமல் நாம் பொதுமக்களின் நம்பிக்கையை வளர்த்து டிஜிட்டல் உரிமைகளை பாதுகாக்க முடியாது.
And protect our digital rights.
Evolution of
தொழில்நுட்பத்தின் ஊடாக சட்ட செயன்முறைகளின் பரிணாமம் என்பது நமது டிஜிட்டல் யுகத்தில் உருவாகி வரும் புதிய சட்ட சவால்கள் மற்றும் நீதித்துறையின் வளர்ந்து வரும் செயற்பாடுகளும் பொறுப்புகளுமாகும். இதில் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் நீதித்துறையின் வெளிப்பாடுகளையும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. நிகழ்நிலை மூலம் முன்னெடுக்கப்படும் நீதிமன்ற விசாரணைகள் வேகமானதாகவும் செலவு குறைந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் இது நியாயமானதா? பங்கேற்கும் தரப்பினால் அர்த்தமுள்ள வகையில் பங்கேற்க முடியுமா? நீதிபதியினால் நம்பகத்தன்மை மற்றும் நுணுக்கங்களை நேரில் மதிப்பிடுவது போன்று திறம்பட மதிப்பிட முடிந்ததா? தொழில்நுட்பம் ஒரு கருவி மாத்திரமே. புதிய விடயங்களை உள்ளிருக்கும் பொழுது இயற்கை சட்டத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். வேகம் நியாயத்துக்கு மாற்றமாகாது என்பதனையும் அதன் வசதித்தன்மை ஒருமைப்பாட்டுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்பதனையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நடைமுறைகளுக்கு அப்பால் சட்டம் டிஜிட்டல்மயப்படுத்தப்படும் பொழுது சட்டம் சவாலுக்குட்படுத்தப்படுகின்றது.
by the pace and complexity of digital innovation.
I think uh, all of us are,
இது மாறிவரும் காலம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். இன்னும் நாங்கள் பெரிய கோப்புகளை நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்கின்றோம். நூற்று நாற்பது ஆண்டுகள் பழமையான ஒரு அரசு துறையை நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். கடந்த வாரம் நாம் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் ஆவணங்களையும் கோப்புகளையும் நாம் ஓரிரு வருடங்களுக்கு பாதுகாக்க வேண்டும். பிரதம நீதியரசரின் வார்த்தைகளையும் உணர்வுகளையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீதிமன்ற நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயப்படுத்தி அதனை துரித நடவடிக்கையாக மாற்ற முயல்வது சரியான நேரத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. நீதிமன்றங்களுக்கு காகிதங்களற்று நாம் வர வேண்டிய கட்டம் வர வேண்டும். காகிதங்களற்ற என்ற வார்த்தையை நான் கேட்டேன். அதை அடைவதிலிருந்து நாம் சற்று தொலைவில் இருக்கின்றோம் என நான் நினைக்கின்றேன். ஆனால் நாம் எங்காவது ஆரம்பிக்க வேண்டும். இந்த உணர்வு பிரதம நீதியரசரிடமிருந்து வருவதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
that sentiment is coming from no other than the Chief Justice.
துரித தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இலங்கையின் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் டிஜிட்டல் சட்ட வல்லுநர்கள், தொழில் வல்லுநர்கள், புத்திஜீவிகள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மொரட்டுவ மாவட்ட நீதிபதி திலின கமகேவின் சேவையை இடைநிறுத்த நீதிச்சேவைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்டவிரோதமாக யானைக்குட்டியொன்றை வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீதிச்சேவைகள் ஆணைக்குழு இது தொடர்பில் நேற்று திலின கமகேவிற்கு கடிதம் ஒன்றின் மூலம் அறிவித்துள்ளது.
வங்கி உள்ளிட்ட நிதியியல் கட்டமைப்புக்குள் டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலை ஊக்குவிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலை ஊக்குவிப்பதற்கு இணையாக உட்கட்டமைப்பு வசதிகள் கிராம மட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என தம்புள்ளையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியால் ஏற்பாடு செய்யப்பட்ட டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சி தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் நடைபெற்றது.
රාජ්‍ය මන්ත්‍රී මහතාට රථ වාහන පාලනය.
අඩු වියදම් එකක් තමයි අපි
குறைந்த விலையை கியூ ஆர் கோடு என அழைக்கின்றோம். அதுவே மிகவும் முக்கியமானது. அனைத்து நேரங்களிலும் வங்கிக்கு பணத்தை எடுத்து சென்று பணம் வைப்பு செய்யும் இயந்திரத்தில் பணத்தினை நிரப்பி பணத்தினை முகாமைத்துவம் செய்வதற்கு வங்கிக்கு பாரிய தொகை செலவழிக்கின்றது. அதனை குறைப்பதற்கான ஒரே வழி தமது வாடிக்கையாளர்கள் கொடுக்கல் வாங்கலின் போது இதனை பாவிப்பதற்கும் ஊக்குவிப்பதன் மூலம் எளிமையாக்குவதுமாகும். இது அனைவருக்கும் பயனளிக்கும். வங்கிக்கு சிறந்தது, வாடிக்கையாளர்களுக்கும் சிறந்தது, விவசாயிகளுக்கும் சிறந்தது, அனைவருக்கும் நல்லதாகும். சிலருக்கு இது தொடர்பில் தேவையற்ற பயம் இருக்கிறது. அவர்கள் வரியில் சிக்கிக் கொள்வார்கள். அவ்வாறான ஒன்று இல்லை. வரி பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் நீங்கள் பணத்தினை வழங்கும் போது வரி பிரச்சனை ஏற்படும் போது அதனை யாராலும் தடுக்க முடியாது. தற்போதுள்ள வரிமுறை வலுப்படுத்தப்படும் போது அதனை தடுக்க முடியாது. அது இங்கு பிரச்சனை அல்ல. எஃப் ஊடாக முன்னெடுக்கப்படும் டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கலுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வழங்குகின்றோம்.
සුරක්ෂිතතාවය, අපි ඩිජිටල් පේමන්ට් එකේ සුරක්ෂිතතාවය අපි සහතික කරනවා.
இதேவேளை தீர்வை வரியை இருபது வீதமாக குறைக்க கிடைத்தமை நாடு என்ற வகையில் நாம் அடைந்துள்ள வெற்றி என நியூஸ்லைன் நேர்காணலில் கலந்து கொண்ட தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் தெரிவித்தார்.
தீர்வு வரி நாற்பத்தி நான்கு வீதத்தை அறிவித்த போது எதிர்கட்சியினருக்கு அது பாரிய சந்தோஷமான ஒரு நிகழ்வாக செய்தியாக மாறப்பட்டிருந்தது. நான் நினைக்கின்றேன், இந்த நாட்டில் அத்தகைய தீர்வு வரி எந்த அரசாங்கம் இருந்தாலும் அத்தகைய ஒரு தீர்வு வரி நியமிக்கப்பட்டால் பொதுவாக முழு நாடும் அதன் காரணமாக பாதிக்கப்படலாம். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இவர்களுக்கு சர்வதேச ஆதரவு கிடையாது, சர்வதேசத்துடனான உரையாடல்கள் கிடையாது, திறமையற்றவர்கள், எனவே இவர்களால் வரி குறைப்பு எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். மீண்டும் அதனை முப்பது வீதமாக குறைத்த போது இன்னும் பல கதைகளை சொன்னார்கள். அது இருபது வீதமாக குறிப்பாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எமது அரசாங்கம் தொடர்ந்தும் அந்த வரி தீர்வு வரியை குறைப்பதற்கான பல கட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு முயற்சித்து குறிப்பாக தீர்வு வரியை குறைத்து கொள்வதற்கான பாரிய முயற்சியினூடாக இன்று இருபது வீதத்துக்கு இருக்கு. உண்மையில் இது ஒரு வகை அரசாங்கம் என்ற வகையிலும் நாடு என்ற வகையிலும் நாங்கள் ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றோம், சந்தோஷப்பட வேண்டும்.
இதனிடையே அமெரிக்காவின் தீர்வு வரி குறைப்பு தொடர்பில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பதுளையில் கருத்து தெரிவித்தார்.
ඔව්, මෙහෙමයි. ගොඩාක් කට්ටිය කිව්වා අපිට මේ සියයට හතළිහේ හතළිස් හතරේ තීරු බද්ද තිබ්බා නම් අපේ රටේ ඇඟලුම් කර්මාන්තයට විශාල හානියක් වෙන්න ඉඩ තිබුණා.
இந்த நாற்பது வீத நாற்பத்தி நான்கு வீத தீர்வை இருந்தால் எங்களுடைய நாட்டின் ஆடை தொழிலுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என பலர் தெரிவித்தனர்.
ඒ නිසා ජනාධිපතිවරයාගේ උපදෙස් මත සහ මඟ පෙන්වීම යටතේ හර්ෂණ සූර්යපෙරුම ඇතුළු ආර්ථික විශේෂඥයන් කණ්ඩායමක් නියුක්ත වුණා.
இதனால் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய வழிகாட்டலுக்கமைய ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட பொருளாதார நிபுணர்கள் குழு இதில் ஈடுபட்டது. நான் தற்பொழுது அரசியல் கதைக்கு போவதில்லை.
ඉතින් මම මේ වෙලාවේ දේශපාලනය කතා කරන්න යන්නේ නැහැ.
இருப்பினும் மக்களுக்கு ஞாபகம் இருக்கும், எங்களால் இதனை செய்ய முடியாது, ஆங்கிலம் தெரியாதவர்கள் இதனை எவ்வாறு செய்வார்கள் போன்ற கருத்துக்களை கூறினார்கள்.
නමුත් මිනිසුන්ට මතක ඇති අපිට මේක කරගන්න බැරි වෙනවා. ඉංග්‍රීසි බැරි කට්ටිය කොහොමද මේක කරන්නේ?
இன்று நான் கேட்கிறேன் இருபது வீதம், இது மிகவும் சிறந்ததொன்று.
ජනාධි කරුණු ඇහුවා. අද මං අහනවා සියයට විස්සයි.
எமது ஜனாதிபதி தலைமையிலான பொருளாதார குழு எவ்வளவு சிரேஷ்டத்துவத்துடன் புத்திசாலித்தனமான சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்ய தெரிந்த குழு என்பதை இது தெளிவாக எடுத்து காட்டுகின்றது.
ඒක ඉතාම හොඳ තත්ත්වයක්. ඒකෙන්ම පෙන්නුම් කරනවා අපේ ජනාධිපතිතුමා ප්‍රමුඛ ආර්ථික කණ්ඩායම කොච්චර මුහුකුරාගිය බුද්ධියකින් යුතුව අන්තර්ජාතික දේශපාලනය සහ ආර්ථිකය හැන්ඩල් කරන්න දන්න කණ්ඩායමක්ද කියලා.
எனவே நீங்கள் கூறியதை நீங்களே ரிவைண்ட் செய்து பாருங்கள் என்பதை தான் எங்களுக்கு கதை சொன்னவர்களுக்கு என்னால் கூற முடியும்.
ඒ හින්දා අපිට කතන්දර කියපු කට්ටියට මට කියන්න තියෙන්නේ ඉතින් ඕගොල්ලෝ කියපු ඕගොල්ලෝම රීවයින්ඩ් කරලා බලන්න කියන එක තමයි.
தீர்வு வரி குறைக்கப்பட்டுள்ளமையை வரவேற்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவிக்கின்றது.
அமெரிக்க வரி வந்து இருபது வீதமாக குறைக்கப்பட்டது.
அது நல்ல விஷயம், நாட்டுக்கு நல்ல விஷயம், நாட்டோட பொருளாதாரத்துக்கு நல்ல விஷயம். இதால் பாதிக்கப்படுறது எல்லா மக்களும் தான், எங்களுடைய மக்களும் தான். ஆகையினால அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த தீர்வு வரி தொடர்பில் பல நாடுகள் தமது அதிருப்தியை தெரிவித்துள்ளன. பிரேசில், சிரியா, சுவிட்சர்லாந்து, தென்னாப்பிரிக்கா, இந்தியா, கனடா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகள் அவற்றில் உள்ளடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்ட புதிய நிர்வாக உத்தரவில் நாற்பது நாடுகளுக்கான தீர்வு வரியும் உள்ளடங்குகின்றன. நிர்வாக உத்தரவு கையெழுத்திட்ட திகதியிலிருந்து ஏழு நாட்களுக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் என வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்தது. இதன் பிரகாரம் அமெரிக்கா விதித்த புதிய கட்டணங்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி பிரேசிலுக்கான தீர்வை வரியாக அதிகபட்சமாக ஐம்பது வீதமாக அறிவித்திருந்தார். இந்த தீர்வை வரி ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிக்கையின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் தனது தீவிர வலதுசாரி நண்பரான முன்னாள் ஜனாதிபதி ஜேர் போல்சோனாரோவுக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்குக்கு பதிலளிக்கும் விதமாக பிரேசில் மீது ஐம்பது வீத தீர்வு வரியை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை ஜனாதிபதி டிரம்பின் வரி கொள்கைக்கு எதிராக பிரேசிலில் போராட்டங்கள் ஆரம்பமாகியுள்ளன. சாம் பவுலோ மற்றும் பிரேசிலியா போன்ற நகரங்களில் நேற்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. சிரியா மீது ஆறாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் அமெரிக்கா நாற்பத்தொரு வீத தீர்வு வரி விதித்துள்ளது. சிரியாவுடனான வர்த்தக உறவுகளில் நிலவும் ஏற்றத்தாழ்வே இதற்கான காரணமாகும். சுவிட்சர்லாந்து மீது முப்பத்தி ஒன்பது வீத தீர்வு வரி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தங்களுடைய கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள புதிய முப்பத்தி ஐந்து வீத தீர்வு வரிக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி வருத்தம் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பினால் மரம், இரும்பு, அலுமினியம் மற்றும் கார் உள்ளிட்ட பொருளாதாரத்தின் பல துறைகளில் பாதிப்பு ஏற்படுத்தும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோத மருந்துகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமையே கனடா மீதான வரிகளை அதிகரிப்பதற்கான காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசாவும் அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்த புதிய தீர்வை வரிக்கு கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் குறித்த தவறான புரிதலின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீர்வு வரி தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் மீண்டும் கலந்துரையாட தயாராக இருப்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா மீது முப்பது வீத தீர்வு வரியினை அமெரிக்கா விதித்திருந்தது. இதேவேளை அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்துள்ள தீர்வு வரிகளுக்கு நியூசிலாந்தும் தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்து மீது பதினைந்து சதவீத தீர்வு வரியை விதித்துள்ளார். இதேவேளை அமெரிக்காவுடன் தீர்வு வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை என தாய்வான் அறிவித்துள்ளது. அமெரிக்கா தனது நாட்டின் மீது விதித்த இருபது வீத தீர்வு வரி தற்காலிகமானது என தாய்வான் சுட்டிக்காட்டியுள்ளது. ஜப்பான் மீது பதினைந்து வீத தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏழாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. மட்டக்களப்பு பூம்புகார் பிரதேசத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியொன்றும் சில வெடிப்பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வீடொன்றுக்கு அருகில் நிர்மாண பணிகளுக்காக நிலத்தை தோண்டும் போதே இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கான பதினாறு தோட்டாக்கள், ஒன்பது மில்லி மீட்டர் வகை துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் நாற்பத்தேழு ரவைகள் என்பன போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வீட்டு உரிமையாளரினால் தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த விசேட அதிரடிப்படையினர் ஆயுதங்களை மீட்டுள்ளனர். எல் டி டியினரால் யுத்த காலத்தில் இவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் குறித்த ஆயுதங்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவிசாவளை கேகாலை வீதியில் தெஹியோவிட்ட தம்பிலியான பகுதியில் இன்று காலை பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். தெரணியகலவில் இருந்து சீதாவாக்கை கைத்தொழில் பேட்டை நோக்கி அங்கு பணிபுரிபவர்களை ஏற்றிச் செல்லும் போதே பஸ் இவ்வாறு விபத்துக்குள்ளானது. பஸ்ஸின் பின்னால் முச்சக்கர வண்டி ஒன்று வந்து கொண்டிருந்த நிலையில் குறித்த முச்சக்கர வண்டி முந்திச் செல்வதற்காக வழிவிட முயன்ற போது பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வீழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது அவருக்கும் பாரிய ஆபத்து ஏற்படவில்லை. நாட்டின் சில பகுதிகளில் இன்றிரவு இடியுடன் கூடிய மழை மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம்.
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரை பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். சைபர் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட உயர்மட்ட குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. அங்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது அமுலில் இருக்கிற இலங்கை சம்பந்தமான இலங்கையிலே பொறுப்புக்கூறல் நல்லிணக்கம் சம்பந்தமான தீர்மானம் இதனுடைய காலம் நிறைவடைகிறது. அது நிறைவடைகிற போது அது நீடிக்கப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு காலவாசம் கொடுக்கிறார், காலவாசம் கொடுக்கிறார். இது காலவாசம் கொடுக்கிற இல்லை, இன்னொரு தீர்மானம் இல்லாவிட்டால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடைய மேற்பார்வை இல்லாமல் போய்விடும். ஆகவே சர்வதேச மேற்பார்வையை தொடர்ந்து தக்க வைப்பதாக இருந்தால் இன்னொரு தீர்மானம் அந்த சபையினாலே நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் மனித உரிமை உயர் ஸ்தானிகருடைய அலுவலகம் அந்த மேற்பார்வையை மேற்கொள்ளலாம். ஆகவே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படியான ஒரு தீர்மானத்தை புதிதாக கொண்டு வருவதாக பிரித்தானியா வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. இந்த தீர்மானம் வருகிற போது அது சம்பந்தமாக உறுப்பு நாடுகளுக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை. அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை தயாரித்திருக்கிறார்கள். அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்கிற கடிதத்தில் நாங்கள் இப்போ கையொப்பம் விடவில்லை. நாங்கள் அதைவிட தீர்க்கமாக பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்ல வேண்டிய முறையிலே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற பிரதான கட்சி என்ற வகையிலே உகந்த தருணத்திலே சரியான நேரத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவோம்.
முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் போட்டியிட சந்தர்ப்பம் இருக்கின்றது என்றும் சமூக வலைத்தளங்களில் நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. நீங்களும் மாகாண சபையில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா?
நான் கட்சியிட்ட கேட்பேன், அதை நான் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொன்னால் அதான் கட்சியில தீர்மானம் இல்லையே. கட்சி தீர்மானிக்க வேணும். கட்சி அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுக்கல. ஆனால் கட்சிகிட்ட நான் கேட்பேன். கட்சி அங்கீகரித்தால் நான் போட்டிடுவேன். கட்சி இல்லை இதை விட சிறப்பான இன்னொரு வேட்பாளர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது கட்சி தீர்மானம் தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும். அதில் எந்த எந்த காலத்திலையும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய தீர்மானமாகவும் இருக்கும்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஹட்டன் டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலைக்கு இன்று விஜயம் செய்திருந்தார்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டு வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் கேட்டறிந்தார். மத்திய மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நிஹால் ஜெயசூரிய, வைத்தியசாலை சமூகத்தினர் உள்ளிட்டோர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலை கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் திறந்து வைக்கப்பட்டது.
ඇත්තටම එතුමා ගොඩක් සතුටු වුණා අපි දෙන සේවාවන් ගැන. අපිට තියෙන අඩුපාඩු ගැන අපි කතා කළා.
வைத்தியசாலையில் நாம் வழங்கும் சேவைகள் தொடர்பில் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
ඉදිරියේදී නව
இங்குள்ள குறைபாடுகள் தொடர்பில் நாம் அவரோடு கலந்துரையாடினோம்.
ලබා ගැනීමට මම හිතන්නේ අපිට තවදුරටත් ඉදිරියටත්
இதனூடாக எதிர்காலத்தில் மேலும் சில கட்டிடங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்காலத்திலும் வைத்தியசாலையின் செயற்பாட்டுக்கான அன்பளிப்புகளை வழங்குவதாக அவர் தெரிவித்தார்.
සඳහන් කර සිටියා.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தியில் அடுத்து கிரைம் வாட்ச்.
ஹுங்கம பிந்தனியாவ பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விற்பனை நிலையம் ஒன்றுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஒருவரை இலக்கு வைத்து அங்கிருந்த மற்றொருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். அதன் பின்னர் சந்தேக நபர் போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். தனிப்பட்ட பிரச்சினையினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
இனி விளையாட்டுச் செய்தி. கண்டி திருத்துவ கல்லூரி ஒரு போட்டி மீதமுள்ள நிலையில் புள்ளிகள் பட்டியலில் முன்னிலை வகித்து பாடசாலைகளுக்கிடையிலான ரக்பி லீக் சாம்பியன் கிண்ணத்தை வெற்றி பெற்றுள்ளது. பாடசாலைகளுக்கிடையிலான ரக்பி லீக் தொடரில் எந்த போட்டியிலும் தோல்வியுறாத நிலையில் அந்த அணி தொடர்ந்தும் தமது திறமையை வெளிப்படுத்தி வருகின்றது.
பல்லேகலவில் இடம்பெற்ற போட்டியில் முதல் பாதியில் ஏழுக்கு ஐந்து என்ற ரீதியில் வெஸ்லி கல்லூரி முன்னிலை பெற்றது. இரண்டாம் சுற்றில் சிறப்பாக செயற்பட்ட திருத்துவ கல்லூரி பதினெட்டு புள்ளிகளை பெற்றுக்கொண்டது. வெஸ்லி கல்லூரியினால் பதினான்கு புள்ளிகளை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இதன் பிரகாரம் இருபத்தி மூன்றுக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளிகள் அடிப்படையில் திருத்துவ கல்லூரி அணி வெற்றி பெற்றது. மூன்று ட்ரைகள், கோல் மற்றும் பெனால்டி ஊடாக திருத்துவ கல்லூரி புள்ளிகளை பெற்றது. வெஸ்லி கல்லூரி மூன்று ட்ரை மற்றும் மூன்று கோல்கள் மூலம் புள்ளிகளை பெற்றுக்கொண்டது. இந்த வெற்றியின் மூலம் திருத்துவ கல்லூரி தொடரில் எவ்வித போட்டியும் தோல்வியடையாத அணியாக திகழ்கின்றது. பாடசாலைகளுக்கு இடையிலான ரக்பி லீக் தொடரில் பங்கேற்றுள்ள கண்டி திருத்துவ கல்லூரியின் ரக்பி அணிக்கு எம் டிவி எம்பிசியின் எஸ் எஃப் எம் ஊடக அனுசரணை வழங்கியது.
இதர நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.